கண்கள்.
மூன்று கண்கள்.
சொந்த கண்ணு மூணு.
மூணு.
இதெல்லாம் செயற்கை கண்கள் இல்லையா?
சென்னை. ஆமா ஆமா.
ஓஹோ, ஆமா.
எனக்கு மூன்று கண்கள். என் உமா பார்வதிக்கு, இடப்பக்கத்தில் இருக்கக்கூடிய உமா பார்வதிக்கு இரண்டு கண்.
3 2 5
என் ஜடாமுடியில் அமர்ந்திருக்கக்கூடிய கங்காதேவிக்கு இரண்டு கண்.
7
நான் ஏறக்கூடிய பசுவாகனத்துக்கு இரண்டு கண்.
9
என் கையில் இருக்கக்கூடிய மான்மழுவுக்கு இரண்டு கண்.
11.
அடே கோமாளி, எத்தனை சொல்லுகிறார?
9 11.
11. இன்னும் 2000 எங்க போவாரு?
2000 எங்க? 2000 சொல்லு.
இன்னும் 2000 கண்ணு எப்படி வந்துச்சு?
11 இப்படி பிட்டு பிட்டா சொல்ற, உன்னை 2000 எவ்வளவு நேரம் சொல்லுவேன்?
ஆமா, என் ஜடாபுரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆதிசேஷன் 1000 தலை, ஒரு தலைக்கு இரண்டு கண்ணு,
ஆமா, 1000 தலை. 1000 தலைக்கு 2000 11.
2011 நேத்திரம்.
சரியா போச்சப்பா, சந்தேகம் வந்துருச்சு, அதனால கேட்கும்.
ஏய் கோமாளி, சந்தேகம் என்பது எதுக்குதான் ஒரு வாரத்துல சந்தேகம், தம்பாக சந்தேகம் குடும்பமே கெட்டு போயிடும்.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா.
நிறைய குடும்பம் அழிஞ்சு போயிடுது. என்னப்பா டீ என்ன குடிக்கிட்டு வரமா?
அதாவது வந்து
டீ குடுத்துட்டியா? ஆ
சந்தேகம் படுறது ஒண்ணுக்கு, இது சந்தேகம் படாதது ஒண்ணுக்கு இல்லையா?
ஆ இது ஆமா.
நினைச்சதுக்கெல்லாம் உன்னி மாதிரி சந்தேகம் படக்கூடாது.
இல்ல சாமி, எப்பா என்ன மாதிரி யாருன்னா இருக்கிறீங்களா?
கண்டிப்பா.
அங்க உட்காரு, இங்க உட்காரு,
அதாவது
ஆமா ஆமா.
பாட்டு உட்காரு.
பொண்டாட்டி மேல சந்தேகப்பட்டு நீ பொண்டாட்டி அடிச்சு வீட்டுக்கு அம்மா வீட்டு கூட்டிட்டு போயிரு.
இப்ப ஏன்னா சோறு தண்டுறது கம்முன்னு பிடிக்கல. இப்ப வேலை போனவனே சோறாக்கி போடுறா, அது வைக்கிறப்ப வேட்டு வீட்டு பக்கம் வந்துடாத.
இல்ல, ஒரு பெண்மணியானவள் எப்படியோ தெரியாதவன் வீட்டுக்கு வந்தா கூட
ஆ ஆமா
ரெண்டு கையில
யார் நானா?
ஆ
எப்படி டீ குடிக்கிற கொடுக்குறா?
உப்பில்லாத கூழிட்டாலும், உப்பில்லாத கூழுன்னா என்ன சொல்லு?
ஆமாமா, பச்சை தண்ணி.
உப்பில்லாத கூழிட்டாலும் முகம் கெடாமல் கொடுக்கணும், சிரிப்பு முகத்தோட கொடுக்கணும்.
ஆமா, அந்த தண்ணியை கொடுத்தாலும் கண்டிப்பா.
ஏன்னு கேட்டா ஒரு பெண்களுக்கு வீட்டுல சிரிப்பு முகத்தோட வந்த மனிதனுக்கு கொடுத்ததை உண்டானால் அந்த வீட்டுல லட்சுமி கடாசரம் வரும்.
ஆ ஆமா ஆமா. ஆ கண்டிப்பா.
சிரிச்ச முகத்தோட கொடுத்தா என்ன அவனை கண்டவனுக்கு சிரிச்சுன்னு கொடுக்குற அந்த சந்தேகம் தான் எவனுக்கு ஆண்களுக்கு வரக்கூடாது.
ஆ ஆ எங்க வீட்டுல இல்ல சாமி, நீ கம்முனு சாமி, நான் வாங்க சண்டை பண்ணி வச்சுருவாரு.
ஏய் ஏடா உங்க வீட்டுக்காரி ஏலம் போடுறா?
எங்க வீட்டுக்காரர் இல்ல, சந்தேகப்பட்டு வெளியே மாட்டி விடுறாங்க.
ஆ அப்படியா?
ஓத்துக்கு அப்புறம் சூ
ஏப்பா நீ ஒரு டார்டம்மாச்சு, எனக்கே தெரியும். டார்டம் நீ
யார் டம்மா? எந்த டம்மா?
டார்டம்
அது யாருக்குன்னு இவருக்கு தெரியும். கம்முனு சொல்லியாப்பா.
அதனால 2011 நேத்திரம்.
ஆமா. ஆ
இந்த ஆதிசேஷன பாம்பு எப்படி 2000 வந்துச்சு?
வந்துச்சு.
1000 தலை வந்துச்சு.
எப்படி வந்தது சொல்லு தம்பி.
சொல்ல வேண்டும் இல்லையா?
சொல்ற கேளு, சொல்லு கேளு, சொல்லு கேளு.
சொல்லி போடுவான்.
யா
மத்தாளுக்காரத்துக்காச்சும் மரியாதை கொடுக்கணும்.
ஓ டீ குடிக்கிறாரு.
கண்டிப்பாங்க இதே சிந்திக்கிறதா மனுஷன்.
கண்டிப்பா மனுஷா.
கோமாளி மேல எப்பயுமே கூடாது.
அவர் டீ குடிக்கிறார் சொல்லி போடுவேன், இல்லைன்னா சொல்ல மாட்டியா?
அதனால
சீக்கிரம் மாமா.
தகதா தகதா
தாரகவனரிசிகள் பையனாரே.
அதை எலி எடுத்து கீழே வச்சுட. எலி எடுத்து கூடாதா?
நந்திக்காவலன்
தம்பி.
திருக்கடையூரில் மார்கண்டேயர் 16 வயது என் பக்த மார்கண்டன் என்னை கோரி தவம் இருந்தான்.
ஆமா ஆமா பக்தன். ஆமா இருந்தார்.
அவனுடைய தவமாகப்பட்டது 16 வயது பிள்ளை சரியான தவம் செய்கிறானே.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி தவம் செய்கிற போது செடி கொடி மரம் மலங்களெல்லாம் பத்தி எரிந்து கொண்டு வருகிறது.
ஏய் எரிந்து கொண்டு இருக்கிறது.
அப்போது தாரகாவன ரிஷிகள் என்ன செய்தார்கள்?
என்ன?
நம்மளே கூட சின்ன பையன் தவம் இருக்கிறானே, நாமளா ரிஷிகள் இருந்து என்ன சொல்றேன்னு சொல்லி அவன் தவத்தை அழிக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி முயல் வேட அவதாரம் எடுத்து வருகிறார்கள்.
ஆமா ஆமா இருக்கிறான். ஆமா ஆமா. முயல் வேடம்.
முயல் வேடம்.
ஆமா
அந்த முயலை தாவி தாவி வருகிறது.
வருகிறது.
நான் என்ன செய்தேன்?
என்ன?
நம்ம பக்தனே தவத்தை அழிக்கிறதுக்கு வரார்கள் என்று சொல்லி
அடடா
ஆமா.
நான் என்ன செய்தேன்?
என்ன?
காலால மெரித்து மெரித்து கொன்று விட்டேன்.
முயல் வந்தவங்களே.
அந்த ரிஷிகளை விடக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா.
அந்த தாரகவனம், அந்த தாரகவனத்தை ஆளக்கூடியவர் தாரக ரிஷி.
மனம். ஆ ஆ ஆமா.
அவர் பார்த்தாரு. பார்த்த உடனே ரிஷிகளெல்லாம் அந்த சிவபெருமானை மெரிச்சு விட்டானே என்று சொல்லி பாம்பை ஏவினார்.
ஏய் ஆமா. பாம்பு.
ஆமா, பாம்பு என்ன செய்தது?
ஆ என்ன?
என்னை கடிக்கிறதுக்காக வேகமாக வந்து கொண்டிருந்தது.
ஆமா.
அது அறிந்து நான் என்ன செய்தேன்?
என்ன?
பாலை பிடிச்சி கீழே ஒரே தப்பு தட்டி அடிச்சேன்.
ஒரு அடி. ஆமா ஆமா.
அந்த தலையானது 1000 சுக்க போய்விட்டது.
1000 கிலோவா போய்விட்டது.
ஆமா, அப்போது அந்த பாம்பாகப்பட்டது என் பாதத்திலே படிந்து தெரியாமல் வந்து விட்டேன் என்று மன்னிப்பு கேட்டது.
ஆமா ஆமா. கேட்டது.
உன்னை விட்டே நான் அநேகாலம் இருக்கிறேன் அப்படி என்று சொல்லி என்னை ஜடாபுரத்திலே கட்டிவிட்டேன்.
ஆமா. ஆகட்டும்.
சிவபெருமான் பார்த்தார்.
ஆமா.
ஆனால் சிவபெருமான் பார்த்த
பாருங்க. ஆமா.
தாரகாமுனிவருக்கு மனைவிமார் எத்தனை?
எத்தனை பேர்?
60 மனைவிமார்கள். 60 மனைவிமார்கள்.
60 பொண்டாட்டி.
டேய், அவருக்கு 60 மணி இருந்தா நமக்கு என்னடா?
அந்த ரிஷிக்கு 60 கிட்டும் 100 கூட கிட்டும். உனக்கு என்ன அதுக்கு அது அவங்க கண்ணு சொல்லு.
தேவரிசி உள்ளு ரகசியம் யாருக்கும் தெரியக்கூடாது.
யாரு எல்லாம் பூரா தூங்கிட்டு இருக்கிறாங்க.
ஒருத்தர் தானே.
நம்மளுக்கு பார்த்தா தெரியும்.
ஒரே ஆளை கூட கிடையாது.
எல்லாம் பூரா பாய்
ஏன்னா டேய், உதட்டே தாண்டினா உலகமே பரவும்.
உலகமே தாண்டிடும்.
ஆமா ஆமா,
உள் ரகசியம் உலகத்துக்கு தெரியக்கூடாது.
ஊராருக்கு தெரியக்கூடாது.
ஆமா, அதை பார்த்து கரெக்டா சாமி கிட்ட பேசு.
ஏபா
60 மனைவிமார்களும் என்னை அடைய வேண்டும் என்று சதா காலமாகவே கோயில் தவம் இருக்கிறார்.
ஆமா 60 பொண்டாட்டி. ஆமா
அப்போது அன்று நாளையிலே நான் பார்த்தேன், 60 மனைவிமார் ஒரே தரம் கெடுத்துட்டா.
ஆமா தம்பி. ஆ சத்தியமா கோத்துல அடிச்சே போடுவோம் நான்.
ஏண்டா ஏய் ஏடா தம்பாக்கா கோவப்பட்டு என்னைக்குமே பேசாதடா.
60 பேர் எப்படி 60 பேரை கெடுக்க முடியும்?
ஆத்திரம்
ஒரே ஆள் எப்படி கெடுக்க முடியும்? கரைச்சி கூட விட்டுருவோம்.
ஆத்திரம் வந்து என்னைக்குமே அருவிக்கு சத்துரு.
ஏமாமா ஒரு பொண்டாட்டிக்கு நம்ம போராட முடியல.
ஏன் கோபப்படுற?
ஒரு பொண்டாட்டி கட்டினேன், 60 பொண்டாட்டி எப்படி கட்டிருப்ப? அது ஒரே வாட்டி
இதுல தான் நீ கரெக்டா தெளிவாக்கணும்.
என்ன?
ஒரு பொண்டாட்டிக்கிட்டே ஓராடி முடியலன்னு சொல்ற.
கண்டிப்பா
ஆனா நீ கெட்டவனா அந்த பொண்ணு கெட்டவனா தெரியாது எனக்கு.
60 பொண்டாட்டி எப்படி கெடுத்துருப்ப?
ஏய் தெளிவா கேள்றா,
கோவம் வருது இல்ல?
தெளிவா தெளிவா தான் கேட்கணும்.
எப்பா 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 இங்க வாங்க.
கடவுளை கிட்ட கேள்றா.
நந்தி
ஏ ஐயோ ஐயோ
பெரிய நந்தி
ஆண்டவா கடவுளே
அடிச்சுடுற மாதிரி பாக்குறேன்.
சொல்லுங்க ஆண்டவா.
அடிக்க மாட்டேன். 60 பொண்டாட்டி கெடுத்துன்னு சொன்னல, எப்படி கெடுத்த? நீட்டா படுக்க வச்சிட்டியா?
ஒரு தண்டா
அப்படியே உருண்டு போனே அந்த காசு.
இது ஒரு வேலை. 60 மனை மாதிரி எப்படி கிடத்துறது சொன்ன முடியுமாடா, இல்ல வீடியோ எடுத்து காட்ட முடியுமாடா?
இல்ல 60 பொண்டாட்டி கெடுத்தா சொல்லு சார்.
இப்ப கேளு சாமி கிட்ட.
அவங்க மனதில் யார் யார் மனதில் நினைக்கிறார்களோ என் மேல ஆசைப்பட்டால் அவங்க ஆசை தீரர் மாதிரி அவங்க அங்கத்திலே குதிக்கொண்டிருப்பேன்.
ஆ ஆ அப்படி சொல்லு.
ஆண்டவன் இருக்கக்கூடிய இல்லம் எதிரா?
இல்லாத
அடியார் உள்ளம்.
அதாவது
நந்தி அந்த வணக்கத்தை அந்த கும்பிடுறத சொல்லு.
சாமி ஆமா ஆமா, ஏன்னா அது அகம் என்பது.
நான் தன் பெருமை தானே பேசக்கூடாது. ஆமா
ஒரு பெரியவங்க வராங்க, கும்பிட்றாங்க, ஐயா ஐயா வாங்க அப்படி நாங்கள் கும்பிடணும்னு வச்சுக்க.
ஆமா ஆமா வணக்கம். ஆமா
அந்த கும்பிடுறது வந்தன வழிபாடு செய்யறது அவங்களுக்கு கிடையாது. ஆண்டவன் இருக்கக்கூடிய இல்லம் எது?
அடியார் உள்ளம்.
உள்ளத்திலே இருக்கக்கூடியது கருவறை.
ஆமா ஆமா
தாயே குழந்தை வளர்க்குது கருவறை.
ஆமா.
கடவுள் இருக்கக்கூடியது ஒரு கருவறை.
கருவறை
மனிதனு உள்ளத்திலே இருக்கக்கூடிய கடவுள் இருக்கக்கூடிய ஒரு கருவறை.
கருவறை
கடவுள் இருக்கக்கூடியது 3 கருவறைடா.
கண்டிப்பா.
கோயில ஒண்ணு, தாய் வயிற்றில் இருக்கக்கூடிய கருவறை ஒண்ணு, மனிதன் இருக்கக்கூடிய கருவறை என்னன்னா இதயம்.
1 2 இதயம்.
ஆண்டவான்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க உள்ளத்துல கடவுளை குடிப்பார்.
ஆமா ஆமா.
ஏன்னா வாங்க அப்படின்னா கும்பிடுற அவங்களுக்கு கிடையாது, அவங்க உள்ளத்துல இருக்கிறாரு பாரு ஆண்டவன், அவங்களுக்கு தான் வணக்கம்.
ஆ ஆ அவருக்கு.
ஐயா வாங்கன்னா அந்த கடவுளே வணங்குறதுங்க.
ஓ அப்படியா?
இந்த வாங்க சாமி வணக்கம் அப்படின்றது அது ஒரு மரியாதை.
மரியாதை.
ஆண்டவான்னு சொல்லக்கூடிய அடியர்களோட உள்ளம், உள்ளத்தில் இருக்கக்கூடிய கடவுளை தான் வணங்குறோம் நாம.
ஆமா. ஆகட்டும் ஆகட்டும்.
எப்ப கடவுள்
வா.
பெரியநந்தி நல்லா என்னை காப்பாத்தி விட்டு
சாமி
ஆஹா அது
அதே போதே அப்பா கண்டாவே பையன்.
இல்ல அவங்க சரியில்லாத
ஆ
அதனால பார்த்தான் தாரகாமணி, மனைவியை கெடுத்து விட்டனே சிவபெருமான் என்று மானே ஏவினான்.
ஆமா. மானு.
ஆமா, மானே ஏறுகிற போது அந்த மானாகப்பட்டது என்னை சாட்சியில் வந்து குத்துறதுக்கு.
ஆ. ஆ. கொம்பை சாட்சி கொம்பை சாட்சி கொண்டு வருகிறது.
ஆமா, அப்போது நான் என்ன செய்தேன்?
ஆ ஆ. என்ன?
அந்த மானையை கரத்தால தூக்கி பிடிச்சு நிச்சேன்.
ஆமா
தாரகாமுனிவர் வந்து முன்னாடி நிச்சு பார்க்கிறான், சிவபெருமான நேரம் செத்துட்டு போவான் அப்படின்னு.
ஆமா. ஆ
அப்போது நான் மானை கையில கரத்தால ஏந்தி பிடிச்சதுனால அங்கே நிச்சு வணங்கிட்டு எனக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறான்.
ஆமா. பேர் வைத்தார்.
ஆமா,
ஆ.
வந்தாரா வேகமாக தாரகாமுனிவர் ஆண்டவரை கடவுளை சாமி அடிக்கலான்ட்டு.
மான்மழுவு என்று மகேஸ்வரன்.
அடிக்கலாம்
ஆமா, ஒரே வேகத்துல.
குத்துறாங்க.
ஆமாடா, அவர்தான் கொத்தவில்லை வெட்டவில்லை.
ஆனா வெட்டி என்ன பண்ணிட்டான்?
வந்தாரு, கடவுளை பாதத்தை பண்ணிட்டாரு.
பண்ணிட்டாரு.
அவருக்கு ஒரு பேரை வச்சுட்டு போயிட்டாரு.
அதே தான்.
உனக்கு ஒரு பேர் உண்டு.
ஆ.
அடுத்து முண்டாட்டிக்கிட்டு போனா உனக்கு என்ன பேரு?
கூத்தியா இருக்காங்க.
அதே மாதிரி பேர் வச்சுட்டு போயிட்டாரு கடவுள்.
என்ன கூத்தியா இருக்காங்க?
உனக்கு அந்த பேரு எனக்கு வச்சது மான்மழுவு ஏந்து மகேஸ்வரன் என்று எனக்கு ஒரு பேர் வைத்தது
ஆ, மான்மலு பரவாயில்லப்பா. அடுத்த பண்ணாடி கேட்டு கூட பேர் வாங்கிட்டு.
ஏய், உனக்கு அந்த பேரு, சாமிக்கு இந்த பேரு, மான்மலை தரித்த மகேஸ்வரன்.
ஆ, இந்த பேரு
மகேஸ்வரன் இல்லையா?
அதுக்கும்பா. ஆமா.
அதனால அது மட்டும் கிடையாது, சொல்லுங்க.
சொல்லு.
தகதா தகதா ததே ததே தேதா.
தில்லையில திருட்டு கூத்தாடி.
தந்தை.
தில்லையிலே சபை கூடுகிற நேரம் இல்லையா?
ஆமா ஆமா, தில்லையிலே கண்டிப்பா.
மாதம் ஒரு முறை சபை கூடுகிற போது அனைத்து தேவர்களும் 33 கோடி தேவர்கள், 48 ரிஷிகள்,
ஏய், இருக்கிறார்கள். ஆமா ஆமா
ஓஹோய்.
கிண்ணர்கள், கிம்புடர்கள் அனைத்து பேர்களுமே இப்படி சபையில் அமர்ந்திருக்கிற நேரம்.
ஆமா. ஆ. ஆமா ஆமா.
என் உமா பார்வதி கம்முன்னு இருக்கக்கூடாதா?
என் பாட்டிய கம்முனியா இருக்காது.
இந்த சபையிலேயே எழுந்து யாராவது மீசி வச்ச ஆம்பளைங்க இந்த இடத்துல சரிசமான ஆட்டம் ஆடுறதுக்கு வர முடியுமா?
ஆமா.
நடினம் போறதுக்கு
ஓ, உலகத்தில் நான் தான் பெரியவன் சொல்லுது. போட்டி கூப்பிடுதா?
இந்த தில்லையில நடினம் போடுறதுக்கு போட்டி யாருக்காவது அந்த சபையில ஆம்பளைங்க
போட்டி. ஆஹா.
ஆமா.
அப்படின்னு என் பார்வதி கேட்கிறான்.
கேக்குது.
ஆனா எனக்கு பயம் ஆகி போச்சு.
ஏன் எழுந்தாள்?
ஏன்னா அது நம்ம பொண்டாட்டி எப்படி கேட்கறேன், நான் கவுத்து உக்காந்து கிடக்குறான்.
ஆ ஒன்னும் தெரியாத மாதிரி
ஆமா, தேவர்களெல்லாம் முழிக்கிறாங்க.
முழிக்கிறாங்க.
என் மைத்தங்கிறார் கிருஷ்ணா, அவர் என்ன நோக்க, நான் அவரை நோக்க கண்ணிலே சைக் பண்றாரு.
ஆண்டவர் அவரு நோக்க நோக்க ரெண்டு பேரும் இப்படி இப்படி.
ஏழு மச்சான், ஏழு ஏழு அப்படின்னு.
ஆ ஆ
நான் என்ன பண்ணி அன்னைக்கு நான் ஆடிந்தா தானே, ஆடிந்தா தானே பொண்டாட்டிட்டு சரி ஆட முடியும்.
போய் ஆடிதான் தானே. எங்க பாட்டி நல்லா கலந்து கொடுத்துடலாம், கப்புன்னு அடிச்சிடுறேன்.
தேவர்களெல்லாம் பாக்குறாங்க.
ஆஹா ஆஹா ஆஹா
சிவபெருமான எழுவாரா இருக்குது, கிருஷ்ணன் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி கையில் கண்ணில் சைக் பண்றாரு.
ஆமா ஆமா.
எழு எழு எழுன்னு.
ஆ எழுந்துட்டேன்.
நான் எழுந்துட்டேன். எழுந்துட்டு பின்னாடி எப்படி அந்த உமா பார்வதிக்கிட்ட ஜெயிக்கிறது?
ஆமா கண்டிப்பா
முன்ன பின்ன ஆடிந்தா தானே நமக்கு தெரியும்.
தெரியும் தெரியும்.
ஆனா அவன் எங்க போனாலும் நடினம் செய்யறது.
ஆமா ஆமா.
அவன் ஒரு பேயாட்டி மாதிரி.
ஆஹா கண்டிப்பா
பொம்பளாட்டி புத்தி பாரு. ராஜசபைக்கு அதுக்கு தான் பொம்பளைங்க வரக்கூடாது.
வரக்கூடாது.
ராஜசபை எங்கன்னா ஒரு ஊர்
ஏ பப்படா, ராஜ்யசபையில வந்து இருக்கக்கூடிய நேரத்தை பெண்கள் முதல் வரக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா
உடம்பு சரியில்லாதவங்க நோவலாளி வரக்கூடாது.
ஆமா
வரக்கூடாது.
இந்த மனுஷன் வந்து அவன் சொன்ன பகின்றாங்க பாரு.
அது வரக்கூடாது. மெயினா ஹார்ட் அட்டாக் மாதிரி அது
3 பேரு வந்து ஒரு சபை கொண்டு இப்ப கேள்ற சாமி.
கண்டிப்பா நல்லவங்க மட்டும்தான், நோய் நொடி இல்லாதவங்க மட்டும் ராஜசபைக்கு வரும்.
திடீர்னு பக்குன்னு போயிடும் உயிர்.
கண்டிப்பாவே ஏதாவது ஒருத்தன் எடுத்து பேசுவான், அவனுக்கு கோபம் வந்துடும்.
ஆமா ஆமா பக்குன்னு போயிடும்.
நியாயத்தை மாற்றி பேசிட்டானே.
அந்த பொம்பளைங்க வராங்க பாரு ராஜ்யசபைக்கு.
ஆமா ஆமா.
ஏன்னா நல்லா நடக்கிற நேரத்தை கூட மறுபடியும் மாத்தி விடுற ஏன்னா பெண்களோட புத்தி அப்படி.
பெண்களோட புத்தி. ஆமா ஆமா.
அதனால
ஆ
பார்வத கேட்கிற இவங்க நம்ம எப்படி ஜெயிக்கிறது அப்படி என்று சொல்லி நான் என்ன செய்யறேன், இந்த காதலுக்கிற குண்டலத்தை கலக்கி கீழே போட்டேன்.
ஏய் ஆமா. என்ன?
ஓஹோ
ஆஹா கேளு.
கீழே போட்டேன்.
ஆமா ஆமா.
யாரு நடின ஆடின்னு வராங்களோ, யாரு நடின ஆடின்னு வராங்களோ, ஆடினே வந்து காலால
ஆடும் பாவனையாக. ஆ ஆடும் பாவனையாக
எடுத்தா
எடுத்து காதுல மாட்டணும்.
சாமியா எப்படி நீ மட்டும் ஜெயிச்சு வர உனக்கு கணக்கு.
எப்படி நான் என்ன பண்ண, ஆடின்னு வந்தேன். ஆடின்னு வந்த போது காலில் ரெண்டு பேரும் சரி சமமான ஆட்டம்
ஆ
ஓ பாட்டி நீ பயங்கரமா ஆடுறீங்க.
தெரியல. ஆமா, பயங்கரமான ஆடுறாங்க. ஆடின்னு வந்த மாதிரி காலால எடுத்து இந்த காதல் குடலத்தை மாட்டிட்டாங்க.
ஆ மாட்டிட்டேன்.
எப்படி
ஆனா உனக்கு என்ன, நாம தான் ஜெயிச்சுக்கன்ட்டு.
ஜெயிச்சுக்கானு?
ஆனா பாட்டி ஜெயிச்சுனுக்கா,
பொம்பளைங்களால் ஆகாது உலகத்தில் ஒருவருமே கிடையாது.
பாட்டி ஜெயிச்சுட்டுக்கா.
முடியாது முடியாது.
பாட்டி காலை தூக்கி இருந்தா பல சரியான மழை பெய்யும் உனக்கு அது தெரியுமா உனக்கு?
ராஜ்யசபையில பெண்கள் காலை தூக்க முடியாது இல்லையா?
என்ன பாட்டி
ஆமா.
உமா பார்வதி தோத்துட்டா நான் ஜெயிச்சுட்டு எப்படி?
நீ ஈஸியா தூக்கிட்ட, பாட்டி தூக்கிட்டுக்கோ.
பின்ன பின்ன ஆமா
பாட்டி அப்புறம் பூந்து மான போயாச்சு போச்சு.
ஏய் மழை பெஞ்சு விட்டு அறிவாளி.
அதே தான்.
வாங்க. உலகத்திலேயே யுகம் பிறக்காத மணி பெண்கள் பிறந்துட்டாங்க.
கண்டிப்பா.
பெண்கள் பிறந்தா ஆண்களை உற்பத்தி பண்ணுது.
ஆமா ஆமா.
ஏன்னா முதல் கடவுள் பெண்கள் தான்.
கண்டிப்பா.
நான் என்ன செஞ்சேன்,
அதாவது 33 கோடி தேவாதி தேவர் பொறக்காத்துக்கு அந்த அம்மா பிறந்துருச்சு.
ஆமா. ஆஹா
பிறந்த உடனே அவ செஞ்ச உருவம் தான் ஆண்கள் உருவம் இல்லையா?
கண்டிப்பா. ஆமா.
ஒரு தாலி கட்டிடுறாங்க பாரு, அதுக்காக ஒரு அடிமை அவங்க.
ஆ அந்த அந்த மூணு முடிச்சுக்கு வேலை உங்களுக்கு.
ஏ கோமாளி, மாடு ஏர் ஓட்டுறாங்க பாத்தியா? அந்த மாடு ஏர் ஓட்டுற அந்த காம்பு கவர் போடுறாங்க பாரு.
போட்டாங்க ஒரு
அந்த மாட்டுக்கு அந்த கவர்ல ஒரு பொருட்டே கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஏன்னா அந்த கவரு போட்டுதான் அதை ஒரு கட்டு.
கட்டு
அதே மாதிரி பெண்களுக்கு அந்த தாலி தான் கட்டு.
அதே தாங்க போட்டாங்க ஒரு மாதிரி
இப்ப கேளு சாமி.
பாரு, ஒரு நாள் நாங்க வர வர வீட்டுக்கு நெஞ்சு மேல வச்சாலே அந்த மாதிரி அவங்க தலை மேல வச்சுக்கிறது கூட
சம்முன்னு சாமியா வாழையாரம் பூரா நெத்தி மேல ஓட்ட.
சரி சரி. அதனால அதனால நந்தி, அதனால இப்படியே பேசணும் கிடந்தீங்கன்னு வச்சுக்க.
எங்க ஊருக்காரர் வந்துக்கிறாங்க இப்படியே சொல்ற காலைல அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
ஏ சாமியா,
ஒருத்தர் என்ன சொன்னான், அதே நீ சொல்லியிருந்தா கூட அவங்களுக்கு காது கேட்டு.
ஆமா, நீ ஒரு நேரம் சொல்லு, அவங்க போய் நாளைக்கு இன்னும் 10 பேருக்கு சொல்லிட்டான், ஏறி வேலை ஃபுல்லா பேசிட்டான்.
ஏய்
பழைப்பாப்பா ஏ பாப்பா இருப்பிட்டு அங்கலாம கோயிலாண்டா யார் ஆடுறது பப்புனு
சொரக்கா புட்டி சப்பானி பாப்புடு முனியாப்பா.
ஆடினாரு. ஆனா இங்கேயும் அந்த பேரு, ஏறு வேலையில அந்த பேரு, வீட்டுல போட்டாட்டி கத்திரி சாத்திரி
ஆமா,
இப்படி இப்படி எல்லாம் இருப்பா.
அடிக்கிறது ஒரு பேரு இல்லையா? மூணு பேர் எப்போ உனக்கு?
இப்படி எல்லாம் பண்ணாட்டி பப்புனு பழைக்காம இருப்படி இல்ல. பண்ணாட்டி ஆடுறேன்னு சொல்ல மாட்டாங்க, பண்ணாட்டின்னு சொல்லுவாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறீங்க போங்க,
அதனால இப்படியே பேசணும்னு வச்சுக்க, ரெடியா இருந்துறது கூட பேசினே இருந்துடலாம்.
பேசினே இருக்கிறான்.
ஏன்னு கேட்டா அங்க உங்க பாட்டிக்கிறா பாரு, அவ ஏகப்பட்ட கோவக்காரி.
கூட்டிட்டு வந்துடுறோம். ஆமாமா.
ஏன்னா வீட்டுக்காரி மாதிரி எங்க வீட்டுக்காரி என்ன பட்டு
ஏய் பாட்டி கோபம் வந்தா கூட பரவாயில்ல, காம்பு குருவாது புடிச்சு வாவா.
போ.
தகதா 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 தகதா.
அம்மா பாதி மாதி ஜடையானி அம்மா பரமாரோ அழைத்த தேவி. அம்மா ஜோதியா, அம்மா ஜோதியா, பிரகாசமுள்ள சுந்தரி பிள்ளைக்கே.